ஈடு இணைய அவங்க ஒரு பங்கு வந்து நிக்க முடியுமா சார்?
ஆ.
பெண்கள் பொறுப்பா இருக்கோங்கிறாங்கல்ல, உங்களை சாட்சியா வச்சு இந்த கேள்வியை கேட்கிறேன் சார். இங்க எவ்வளவு ஆண்கள் பெண்கள் இருக்காங்க, இவங்க பொறுப்பை இப்ப நீங்க பாப்பீங்க.
ஆ.
கேட்கட்டுமா? குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க.
சரி.
ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம். இங்க பாத்தியா, யாரும் தூக்கல. ஒரு ஐயா வேணாம் தூக்க மாட்டேன் அப்படிங்கிறார்.
இந்தா
என்ன நீங்க எப்படி உட்கார்ந்து?
ஏன் எனக்கு என்ன வந்துருச்சு?
ஆனா அந்த கார்ல ஒரு அண்ணன் லாஸ்டா தூக்குனார். ஏன் தெரியுமா? பக்கத்துல அவங்க வீட்டுக்காரமா அந்த கருவாப்பையை கேட்கிற அவளை தன்னாட்டா உட்காந்துருக்கீங்க, தூக்குங்க கைன்னு ஒரே கிட்டி வலி தாங்க முடியாம தூக்குறார். ஆனா இதே கேள்வி நம்ம தாய் குலங்கள் பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்களேன், கல்யாணம் பண்ண பெண்கள்கிட்ட ஏழேழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா எல்லா கல்யாணம் பண்ண பெண்கள் கை தூக்குவாங்க.
ஆ. ஆ.
அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா?
அப்புறம்
எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்ச வாய் புருஷன் எனக்கு கடப்பார், அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும். அந்த ஒரு கான்செப்ட் தான்.
சரி, நான் இங்க உள்ள பெண்களை பார்த்து கேட்கிறேன்.
கேளுங்க.
புருஷனோட புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரசிலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கைதுக்குங்க பார்ப்போம்.
அதுல ஒரு அக்கா சொல்றாங்க, அந்த ஆளை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இல்ல மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா?
இந்த அதான் அதான் அங்கே ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்றாங்க, சும்மா தூக்குடி மணிப்பரசு வந்து திறந்தா பார்க்க போறான்.
மணிப்பரசுன்றாங்க.
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டோ மணிப்பரசில வச்சிருக்காங்க.
நல்ல ஒரு கைத்தல கொடுங்க, நல்ல ஒரு கைத்தல.
ரெண்டு போட்டோ மணிப்பரசில வச்சிருக்கான்.
அந்த அளவு பாசம் சார்.
அவளை பாசமாடின்னு கேட்கிறேன், பேங்கில் லோன் வாங்குற கொட்டுறதுக்கு வச்சிருக்காங்கிறான்.
பாத்தியா?
ஓட்டி பிடி சாட்சி கையெழுத்து போட்டு விட்டா பேங்குக்கு போட்டு நான் லோன் லோன் அலைய வேண்டியதான்.
அப்ப என்ன இந்த பெண்களுக்கு பொறுப்பு இருக்கு.
ஆ
ஆனா இந்த இந்த கும்பாபிஷேக விழாவில கூட பாருங்க, ஆண்களோட பொறுப்பை நான் சொல்லட்டுமா சார்?
ஆ
இப்ப எல்லாம் வயிறு வயிறு நிறைய மன சந்தோஷத்தோட சாப்பிட்டோம்ல, அதை பூரா ஆண்கள் சமைச்சது சார்.
ஆ ஆ
ஆண்கள் சமைச்ச சாப்பாடுல அதுல ஆண்களோட உழைப்பு இருக்கு. பாக்குறோம்னா கோயில் பூரா அப்படி லைட்டு ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுத, எல்லாத்தையும் கட்டினது ஆண்கள் சார். இதுல ஆண்களோட பொறுப்பு இருக்கு.
ஆ
இந்த சேரை கொண்டாந்து போட்டதுல பொறுப்பு இருக்கு. நாளைக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலைல எடுக்கிறதுலயும் ஆண்கள் தான் இந்த சேர் எடுப்பாங்க. எல்லாத்துலயுமே பொறுப்பு இருக்கு. இந்த மேடையை போட்டது கூட ஆண்கள் சார். எல்லாத்துலயுமே ஆண்களோட உழைப்பு இருக்கு.
ஆ
நாங்க
சாப்பாடு பரிமாறினது ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு லேடிஸ்.
யாரு
சாப்பாடு பரிமாறினது லேடிஸ். கரெக்ட், அருமையா சொன்னீங்க.
அரைஞ்சது லேடிஸ்.
கண்டிப்பா சாப்பாடு பரிமாறுறது லேடிஸ் தான். நானும் பார்த்தேன். அதனாலதான் பாதி பேர் சட்டையில சாம்பாரை ஊத்தி விட்டு போயிடுச்சு.
பாத்தியா? எதுல எதுல வந்தாலும் குழப்பம் சார்.
ஆமா. ஆ
சத்தியமா சொல்றேன், இந்த பெண்கள் நம்ம வாழ்க்கை எப்படி சார் போவோம்?
ஆ
சத்தியமா கடல்ல போட்ட குண்டூசியும் கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறது அவ்வளவு கஷ்டம் சார். மனசு நிம்மதியா இருக்க முடியுதா சார்? நான் இந்த மேடையில ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ
பெண்கள் பொறுப்பா இருக்கும்னு சொல்றாங்கல்ல, இங்க ஆண்கள் சார்பா கேட்கிறேன். நான் சொல்றது சரின்னா ஆண்கள் கை தட்டுங்க, இல்லாட்டி வேண்டாம். ஓகேவா? இந்த பெண்கள் இன்னைய காலகட்டத்துல யாருமே சடையை பின்றது இல்ல சார்.
ஆ ஆ
ஃப்ரீ ஹேர் விடுறாங்க. நான் இந்த ஆண்கள் சார்பா கேட்கிறேன், சரியா இருந்தா கை தட்டுங்க. மூணா பின்ன வேண்டிய முடியவே ஃப்ரீயா விடுறீங்களே, உங்களை நம்பி மூணு முடிச்சு போட்ட புருஷனை எங்கேயாவது நீங்க ஃப்ரீயா விடுறீங்களா?
ஆ
அங்க போவாத, இங்க போவாத, அவனை பார்க்காத, இவளை பார்க்காதன்னு எழுபத்தி எட்டு டார்ச்சர் பண்றீங்களே, என்ன பொறுப்பு இருக்கு?
ஆ அப்படி சொல்லு. உண்மையிலே அப்படி நினைக்காதீங்க. நான் வந்து ஒரு உத்தம புருஷன்.
உத்தமா புருஷனா?
உத்தம இல்லடா, சுத்தமான புருஷன், பியூர் புருஷன். ஆயிரம் பெண்கள் இருந்தாலும் என் பொண்டாட்டியை மட்டும்தான் நான் பார்ப்பேன்.
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க. நல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு உத்தமா புருஷன் இருக்கணும்.
ஆயிரம் பெண்கள் இருந்தாலும் என் பொண்டாட்டியை மட்டும்தான் பார்ப்பேன்.
ஆ. ஆ.
சத்தியம், பொய் சொல்ல மாட்டேன்.
ஆ. ஆ.
அவ பார்க்கறாளான்னு பார்ப்பேன், அப்புறமா பார்ப்பேன் நான்.
ம். பாத்தீங்களா சார், இந்த பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்கோங்கிறாங்களே, ஒரு விஷயத்துல நான் ஏத்துக்கிறேன் சார். சத்தியமா அந்த மேடையில சொல்றேன், ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்க உலகத்துல ஆளே கிடையாது. நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா கொடுத்து வைங்க. என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
அப்படியா?
பத்தையும் உளறி போயிட்டு இருபதையா வெளியில வந்துரும் சார். வாயை திறந்தா மூட மாட்டேங்கிறாங்க.
என் பொண்டாட்டியில அப்படி கிடையாது.
ஆ.
எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
எப்படி?
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறா, ஏதாவது தெரியுதான்னு பாப்பா.
ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார். எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன். திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
கேள்விப்படுறேன். ஓஹோ,
இந்த பத்து நாளைக்கு முன்னாடி கௌதமி கூட்டிச்சு பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், வாங்கிட்டு வந்தேன்.
கேள்விப்பட்டேன். வாங்கிட்டு வந்தியா?
என்ன நம்ம நீங்க பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோன்னா வாங்கிட்டு வந்துட்டாங்கிறீங்க, ஆம்பளை ஆள் பூரா சிரிக்கிறீங்க. அண்ணன் தெரிஞ்சுக்கங்க, பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டே, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
சென்ட் பாட்டில் தான் வாங்கினேன். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன்.
ஆமா, பாயம்மா கடை.
மணப்பாறை முறுக்குக்கு ஃபேமஸ், ஆயம்மா கடை. நேரா வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி சொன்னேன், இந்தாடி டிவி பாக்குறதா பாக்குறேன், மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா இதமா இருக்கு, தின்னுக்கிட்டே பாருன்னு கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேன் சார். இவன் மணப்பாறை முறுக்க தின்னுக்கிட்டே டிவி பார்த்துட்டு சொல்றான், மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியே இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே, இவன் கசக்குதுங்கிறாளேன்னு வெளியில வந்து கதவை திறந்து பாக்குறான் சார். நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு, பக்கத்துல இருக்க கொசுவத்தி தூளை எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறாளே, இந்த பெண்களுக்கு என்ன சார் பொறுப்பு இருக்கு? அதனாலதான் இன்னைக்கு கல்யாணமான ஒவ்வொரு ஆம்பளையும் வேதனைப்பட்டு பெண்களுக்கு பொறுப்பு இல்ல, ஆண்களுக்கு தான் உழைப்பு இருக்குன்னு எப்படி தெரியுமா பாடிட்டு அலைகிறோம்?
எப்படி
மரணம் என்னும் தூது வந்தது, அது பெண்கள் என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாலே வா வா.
பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தலாக்கி அலைய வைப்பது, ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது.
ஆஹா,
யாருக்காக? டேய், இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யார் கால்வடியில் தான் எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. இழுக்கையில விட்டுட்டாங்க. இழுவ நம்புனதுக்கு அப்புறம் ஜொம்பத்துக்கு காட்டுறாங்க தண்ணி. இப்படித்தான் நேற்று ராத்திரி என் பொண்டாட்டி டிவியில நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், தோசை விக்கிருச்சு.
தண்ணி தண்ணி. அவ முடியட்டு வாரேன் முடியட்டு வாரேன். நாடகம் முடியட்டு வாரம்னாலா எனக்கு முடியட்டு வாரம்னாலும் தெரியாம தான் நம்ம இது சுத்துறோம்.
அப்ப இந்த பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு நான் கேட்கிறேன். ஆனா காதல்ல கூட ஆண்களோட காதலுக்கு பெண்களோட காதலுக்கு வித்தியாசம் இருக்கு சார்.
என்ன
சொல்ற உண்மைனா கை தட்டுங்க ஆண்கள்லாம், ஓகேவா? பெண்களோட காதலுக்கு ஆண்களோட காதலுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? யாரு கூட நாம வாழ்ந்தா நல்லா இருப்போம்னு சுயநலமா நினைச்சா அது பெண்கள் காதல். மச்சான் யாரு கூட வாழ்ந்தாலும் அவன் நல்லா இருக்கட்டும் பொது நலமா நினைச்சா அதுதான் சார் எங்களோட ஆண்கள் காதல். இந்த ஆண்கள் காதலுக்கு ஈடு இணையா வருமா சார்? அதனாலதான் பெண்களை வர்ணிச்சு கூட நாங்க பாட்டு எப்படி தெரியுமா கொடுத்தோம், இந்த பெண்கள் பொறுப்பு இல்லாம இருக்காங்கிறதுக்காக. பொன்னால பைத்தியமா போனவள் உண்டு, இங்கு ஆண்களால பைத்தியமா போனவள் உண்டா. பொன்னால காவி கட்டி நடந்தவன் உண்டு, இங்கு ஆண்களால காவி கட்டி நடந்தவள் உண்டா. பொண்ணுக்கு தாஜ்மஹால்
கட்டி வச்சாண்டா,
எவளாச்சும் ஒரு செங்கல்
நட்டு வச்சாண்டா,
நம்பி விடாதே பொண்ண நம்பி விடாதே, நம்பி விடாதே பொண்ண நம்பி விடாதே, பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. சார் பெண்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு ஏன் தெரியுமா சொல்றேன்? சத்தியமா சொல்றேன், மனைவி அமையதெல்லாம் இறைவனுடைய படைப்பா இருக்கலாம், மனைவி அமையதெல்லாம் இறைவனுடைய அம்சமா இருக்கலாம். ஆனா அமைதியான மனைவி அமையறதுங்கிறது அந்த கடவுளுக்கே கிடைக்காத வரமா இருக்கே. இந்த பெண்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்? நான் கேட்கிறேன்.
உண்மைதான். கூந்தல் நீளமான பொண்ணா வேணும்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா அமைகிறது என்னமோ வாய் நீளமான பொண்ணா தான் அமையுது.
சார் நீங்க பொண்ணு பார்க்க போனீங்களே, உங்களுக்கு கூந்தல் நீளமான பொண்ணு கிடைச்சதா சார்?
அடையாண்டா அந்த கதையே பெரிய கதை.
ஏன்?
எட்டு ஊர்ல பொண்ணு பார்த்தேன், அமையல. ஏன்னா என் கண்டிஷன் ஒரே கண்டிஷன், பெண்ணுக்கு கூந்தல் நீளமா இருக்கணும்.
என்னது?
ஒன்பதா ஒரு ஊர்ல போய் பொண்ணு பார்ப்போம், பொண்ணுக்கு கூந்தல் செம்ம நீளம்.
சரி, ஏங்க அப்பா.
பொண்ணு புரோக்கர் சொன்னா பொண்ணுக்கிட்ட பேசுறீங்களான்னு கேட்டான்.
சரி.
நானும் பேசுறேன்னு மொட்டை மாடியில போய் நான் கேட்டேன், என்ன படிச்சிருக்க?
ஏ அப்பா, ஸ்வீட் வாய்ஸ்.
அது கேட்டுச்சு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் எம்ஏ பிஎட் கேட்டேன். ஒரே கேள்வி, இவ்வளவு கூந்தல் முடி நீளமா இருக்கே எப்படி மெயின்டைன் பண்ற அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, நைட்டான கலட்டி ஆணியில மாட்டிடுவேன். போதுமுடி புண்ணியவதி தாயே என்னைய மாட்டிடுவேன்னு அதோடு தப்பிச்சு வந்தேன்.
எங்க பொறுப்பா இருக்கு சார்? சத்தியமா சொல்றேன் சார், இந்த ஆண்கள் வந்து பெண்கள் எப்படி தெரியுமா சார் பாக்குறோம்? ஒரு தேவதை நம்மளை தேடி வர்றதா நினைச்சு மரியாதை கொடுக்குறோம் சார். தேவதை வர்றதா தான் நினைக்கிறோம். ஆனா இவங்க அப்படி இருக்காங்களா? பொறுப்பு இல்லையே சார். ஆனா தேவதை வர்றதா நினைச்சு நாங்க எப்படி தெரியுமா சார் பாட்டு கொடுக்குறோம் கோபுர வாசல்ல. ஓஹோ ஓஹோ.
தந்தனத தந்த தந்தனத தந்த தந்தனத தந்தன்னா தந்தனத தந்த தந்தனத தந்த தந்தனத தந்தன்னா. தேவதை போல் ஒரு பெண்ணிங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி. தங்க கம்பி பூச்சூடவும் பாய் போடவும் பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளைதான். தேவதை போல் ஒரு பெண்ணிங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தடம் பற்றிட வந்தது நம்பி, உன்னை நம்பி. நாம அவங்கள நம்புற அளவுக்கு அவங்கள நம்புற நம்புறது இல்ல சார்.
ஆ.
சந்தேகத்தின் மறு உருவம் அந்த பெண்கள் சார். இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்?
ஆ.
சத்தியமா சொல்ற, அந்த மேடையில கல்யாணமான மொத நாளே என் பொண்டாட்டி பார்த்து நான் ஒரு காதல் பாட்டு பாடினேன்.
அப்படியா?
அது என்ன உங்க பட்டிமன்றத்தை பார்த்து தான்.
ஏன் பட்டிமன்றத்தை பார்த்து காதல் பாட்டா?
ஆமா, நீங்க தான் சொன்னீங்கல்ல, கல்யாணமான புதுசுல பொண்டாட்டியை வர்ணிச்சு காதல் பாட்டு பாடுனாதான் அன்பு பெருகுன்னீங்க. வம்பு தாங்க பெருகுனுச்சு.
ஆமா. என்ன வம்பு?
கல்யாணம் மொத நாள்ல என் பொண்டாட்டியை பார்த்து நான் ஒரு காதல் பாட்டு பாடினேன். என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டு?
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ, பார்வையிலே எப்படி இருப்பாங்க அப்படின்னு நினைச்சா நானும் பாடினேன்.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் லைன் தாக்கா பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா, அடிக்காதீங்க, அது ஒரு நல்ல நடக்குது. டப்புனு என் சட்டையை பிடிச்சா, ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க இருக்கிறாங்க லிஸ்ட கொடுன்னு கேட்கிறா சார். இந்த பெண்களால சந்தோஷம் இருக்குமா சார்?
இப்படித்தான் ஐயா.
ஆ.
போன தீபாவளிக்கு என் பொண்டாட்டி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பட்டு சேலை எடுக்கணும்னா என் பணம் இல்லை, பத்தாயிரம் ரூபாய் இல்லை, இந்த ஐநூறு ரூபா தாரேன், இந்த இதுல ஐநூறு ரூபாய்க்கு காட்டன் சேலை வாங்கி கட்டு, சும்மா ராஜாத்தி மாதிரி இருப்பாங்கிறேன்.
சரி. ஆ. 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 சரி. ஆ.
அதுக்கு சண்டைக்கு வர்ற ஐயா.
ஆ, பாத்தீங்களா எந்த ராஜாத்தி?
அந்த ராஜாத்தின்னு நினைச்சுக்கிட்டு தான்.
பாத்தீங்களா வாழ்க்கை அவ்வளவு மோசமா போதே சார். மனுஷன் நிம்மதியா இருக்க முடியுதா சார்? இந்த மேடையில ரெண்டு பெண்கள் இருக்காங்கல்ல, மேடையில ரெண்டு பெண்கள் இருக்காங்க, இந்த கூட்டத்துல இவ்வளவு பெண்கள் இருக்காங்க. தயவு கூர்ந்து இந்த மகாராஜன் தலைமை நடக்கிற இந்த பட்டிமன்றத்துல ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை நான் தயவு செஞ்சு வைக்கிறேன் சார்.
என்ன கோரிக்கை?
இந்த பெண்கள் பொறுப்பா இருக்கோங்கிறீங்கல்ல, பொறுப்பா இருக்கிற ஆளா இருந்தா பழைய காலத்து மாதிரி குங்கும பொட்டு வைங்க, யாரும் ஸ்டிக்கர் பொட்டு வைக்காதீங்க.
ஏன் வச்சான்னா
ஏன் ஏன் காசுரா நான் வாங்குவேன், நீ ஏன்டா கேட்கறது அப்படின்னா நீங்க வைங்க, வாங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. உங்க காசு நீங்க வாங்குங்க, வைங்க, தப்பு கிடையாது. ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. இந்த ஸ்டிக்கர் போட்டு பழசா போயிட்டா என்னதுமா சார் பண்ணணும்? எங்க ஆண்கள்லாம் சிகரெட் குடிச்சிட்டு லாஸ்ட் பப்பை இழுத்துட்டு கீழே அப்படியேவா போடுறாங்க, கீழே போட்டு காலில் போட்டு அந்த மண்ணை போட்டு மிதிக்கிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னா இங்க இருக்க எடு-, பெண்கள் அதை எடுத்து மண்ணுல போட்டு மிதிச்சுட்டு போங்க. ஆனா அதுக்கு பதில் இந்த பெண்கள் என்ன சார் பண்றாங்க, அந்த ஸ்டிக்கர் போட்டை எடுத்து கண்ணாடியில ஒட்டுறது, கதவுல ஒட்டுறது, கக்கூசி பீங்கால கொண்டு போய் ஒட்டுறது, வாஷ் பேசன்ல ஒட்டுறது. ஒரு அம்மா ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னு பஸ்ல போறப்ப பஸ்ல ஜன்னலோர கம்பியில ஒட்டி வச்சுட்டு அது பாட்டுல போயிடுச்சு சார். நான் பட்டிமன்றம் முடிஞ்சு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். ஆகா ஜன்னலோர சீட்டு கிடைச்சுன்னு ஆசையா ஏறி போய் அங்க உட்காந்து தூங்கிக்கிட்டே வீடு போய் இறங்கினேன் சார்.
போன போக்குல அந்த ஜன்னல் ஒரு கம்பியில ஒட்டி இருந்த பொட்டு மாறி வந்து என் சட்டையில ஒட்டிருச்சு.
ரைட்டு.
சட்டையில பொட்டு ஒட்டினதை நான் பார்க்கல, கதவை தொட்டினே என் பொண்டாட்டி அதை பார்த்துட்டான். பொட்டை பார்த்துட்டு கேட்டா, வாயா வா, எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டான். அவ பொட்டை பார்த்துட்டா, நான் தான் பார்க்கலையே, இவ பட்டிமன்றத்தை தான் கேட்கறான்னு நினைச்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே இது நடக்குதுன்னு. ஒரு பொட்டுல என் வாழ்க்கை பொட்டுன்னு போச்சே, இந்த பெண்களுக்கு என்ன சார் பொறுப்பு இருக்கு?
தம்பி நீ பரவாயில்ல தம்பி.
ஏன்
என் வாழ்க்கையில நடந்தது அதை விட ரொம்ப செம்ம சோகம்.
என்ன சார் செம்ம சோகம்?
நீ போன வாரம் உன்னை ஒரு நாள் நான் கூட்டிட்டு போகல இல்ல, அன்னைக்கு தான் வேலையை பார்த்து விட்டாளுங்க.
சோகத்துல ஆமா, அப்படித்தான் என்னை கூட்டிட்டு பாட்டி அப்படித்தான்.
எவ்வளவோ பட்டிமன்றத்துக்கு வந்தவளுக என் பொட் நோட்டில் பொட்டை ஒட்டி விட்டு போயிட்டாளுகடா. வீட்டில் போய் நான் குறிப்பு எடுக்கலாம் நோட்டை பெரட்டுறேன், இந்த பொட்டை என் பொண்டாட்டி பார்த்துட்டான். நாளைக்கு பட்டிமன்றத்துக்கு நானும் வர்றோம்னா நம்ம பேச்சை கேட்கத்தான் வர்றாருன்னு கூட்டியாந்தாண்டா இறக்கி விட்டேன்.
சரி,
இறக்கி விட்ட உடனே பட்டிமன்றம் பேச வந்த ஒவ்வொரு பொம்பளை மூஞ்சியா பார்க்கறான். இவ பொட்டா, இவ பொட்டா, அவ பொட்டா. வீட்டுக்கு வந்து வேலைக்காரி மூஞ்சியை பார்க்கறான்.
பாத்தியா
இவ பொட்டா. கடைசியில் ஒட்டுனது அவ பொட்டு தாண்டா.
பாத்தீங்களா?
அவ பொட்டை பார்க்காம ஊர் பொட்டை பூரா பார்க்கறான்.
அப்ப இந்த பெண்களுக்கு என்ன சார் பொறுப்பு இருக்கு? ஒருவேளை அந்த பொட்டு வேறக்காரி பொட்டா இருந்திருந்ததுன்னா அந்த சுச்சுவேஷன் என்ன தெரியுமா பாட்டு போட்டிருப்பாங்க? சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த பெரிய பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா.
சித்தப்பா சித்தப்பா,
ஏ அப்பா அப்பா ஞானம் உங்க காயங்களை காணோம்.
ஏய்
ஏ அப்பா அப்பா ஞானம் உங்க காயங்களை காணோம். ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பொறக்குதப்பா ஞானம். தபாய்க்கு ராடா கண்ணம்மா தபாய்க்கு ராடா, துபாய் போய் வந்து எங்கிட்ட டபாய்க்கு ராடா. டபாய்க்கு ராடா கண்ணம்மா டபாய்க்கு ராடா, துபாய் போய் வந்து எங்கிட்ட டபாய்க்கு ராடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த பெரிய பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா. வாழ்க்கை அவ்வளவு மோசமா போதே சார். பெண்கள் பொறுப்பா இருக்கோங்கிறாங்களே, ஒரே ஒரு கேள்வி தான் சார் நான் கேட்கிறேன். இந்த மேடையில சொல்றேன், நான் கேட்கிறேன், பெண்கள் பொறுப்பா இருக்கோங்கிறாங்கல்ல, நல்ல நாக்க புடுங்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
நானும் நாக்க புடுங்கி புடுங்கிதாயா பாக்குறேன், வலிக்கு வலிக்கிட்டே போகுது.
இந்த கர்ச்சிப்பை போட்டு புடுங்குங்க சார்.
ஏன் மொத்தமா வர்றதுக்கா?
ஏமா பெண்கள் பொறுப்பா இருக்கீங்களே, இந்த மேடையில கேட்கிறேன், இவ்வளவு பெண்கள் இருக்காங்க, இந்த ஆண்கள் சார்பா கேட்கிறேன், பெத்த பிள்ளைக்கு உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு இந்த பெண்களுக்கு பாட தர சார் நான் கேட்கிறேன்.
அப்படி எல்லாரையும் பொத்தாம் பொதுவா பாட தெரியாதுன்னு சொல்லாதீங்க.
ஏன்
ஏன் மனைவி மாதிரி தாலாட்டு பாட்டு பாட முடியாது.
சார் இந்த காலத்துல எந்த பெண்களுக்குமே தாலாட்டு பாட்டு தெரியறது இல்ல.
ஏன் மனைவி மாதிரி தாலாட்டு பாட முடியாதியா?
என்ன அப்படி சொல்றீங்க?
என் மனைவி திருவையாறு இசைக்கல்லூரியிலே முறைப்படி எம்ஏ இசை படிச்சவன்.
ஆஹா,
அவ பிள்ளைய தொட்டியில போட்டு தாலாட்டுவா பாருங்க.
ஆ
எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு போறேன், எல்லாரும் கேட்டுக்கங்க.
சொல்லி கொடுத்துட்டு போங்க சார். இங்க இருக்க தாய் குலங்கள் சொல்லி கொடுத்து
அண்ணே ஒண்ணு காட்டுங்கண்ணே.
தெய்வ கடாட்சமா இருக்கு.
எங்கட நமஹ.
தம்பி ஒரு அரை நோட்டு காட்டுங்க. ராமநாதா வா. அவர் புள்ளைய தொட்டில போட்டு தாளாட்டுவா பாருங்க.
ஆ ஆ
ஆஹா, எல்லாரும் கவனமா கேளுங்க.
ஆ தொகேராவா?
பாட்டே அவ்வளவுதான்டா.
பாட்டே அவ்வளவுதானா?
கதவை திறந்து பார்க்குறேன், முப்பத்தி ரெண்டு நாய் படுத்து கிடக்கியா.
ஆ.
ஏண்டி தின்ன நாய் கிடக்குற, வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிறேன்.
என்ன பெண்களுக்கு பொறுப்பு இருக்கு?
ஏ
அன்னைக்கு மெட்ராஸ் போறேன் சார், ஒரு அம்மா மாடர்ன் மம்மி டி ஷர்ட்டை போட்டு லெக்கின்ஸை போட்டு பெத்த பிள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டு போடுறேன்.
ஏ
அந்த மாதிரி தாலாட்டு பாடுச்சு. எப்படி தெரியுமா பாடுச்சு?
ஏ
ஓ ஆரி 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 ஆரியா ஓ ஆரி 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 ஆரியா ஓ ஆரி ஆரி ஆரின்னு இல்ல. குழந்தை தொட்டிக்கிட்டு சனியை எதுக்கு இங்க வந்து வாழ்வான்னு கத்துறேன்? உன் புருஷங்காரன் திண்ணையில தண்ணி அடிச்சு படுத்து கிடக்குறான், அங்கேயே போய் கத்து, நானே தூங்கிக்கிறேங்குது. இந்த பெண்களுக்கு என்ன சார் பொறுப்பு இருக்கு? ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன் சார். வாழ வந்த மருமவ பெத்த பிள்ளை அழுது, குழந்தைக்கு தானே சார் தாலாட்டு பண்ணணும்.
ஏ
முதல் நாளே மாமியா கூடி நாத்தனா கூடி முடிபுடி சண்டை. இப்ப மாமியாவும் நாத்தனாவும் சைடுல உட்கார்ந்து இருந்தாங்க. பெத்த பிள்ளை அழுதுச்சு, வாழ வந்த மருமவ தாலாட்டு பண்ணா. எப்படி தெரியுமா பண்ணா?
ஏ
பூமியோ நல்ல பூமி, ஏ புண்ணியரும் நல்லவரு. யாரு? புருஷன்.
ஏ
புண்ணியரை பெத்தெடுத்த பெருங்குரங்கே தொந்தரவு, பெருங்குரங்கே தொந்தரவு. அந்த அக்கா மல்லா கொழுந்து சிக்குது. ஐயோ என் கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆகுது, ஏன் மாமியால என்ன சொல்லி திட்டணும் நான் ஆசைப்பட்டேன்னா அதே இந்த கருவாயை நம்ம ஊர்லயே மைக்கில் சொல்றாண்டி ஆயான்னு பாக்குது. அடுத்து நாத்தனா உட்காந்தால ரெண்டா லைன் நைஸா நாத்தனா கூப்பிட்டான். மண்ணோ நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவரு. யாரு? புருஷன். மன்னவரு கூட பிறந்த மலக்குரங்கே தொந்தரவு, மலக்குரங்கே. ஒரே அடிதடி சார். நம்மால் வந்து அதுதான் ஆண் சிங்கங்கிறது உழைப்புக்கு பெயர் போனது. வந்து பார்த்தான், அம்மா பொண்டாட்டி அக்கா மூணு பேரும் சண்டை போடுறாங்க. குழந்தை அழுதுன்னு நம்மால் தாலாட்டு பண்ணான். எப்படி தெரியுமா? யாரும் அடிக்கவில்லை, யார் அடிச்சும் இவன் அழல, தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு.
இப்படி பிட்ட போட்டு பிட்ட போட்டு தானே நம்மளை நூத்தி நாற்பது கோடியில கொண்டு போய் விட்டுட்டாங்களே. பாத்தியலா பாத்தியலா, கொரோனாவில் மட்டும் எழுபது லட்சம் புள்ள பிறந்திருக்குங்கிறாங்க. கவர்மெண்ட்ல சமூக இடைவெளியோடு இருங்கடானா சமூக இடைவெளி இல்லாம இருந்துட்டாங்க.
ஆஹா ஆஹா.
சார், எனக்கு கூட கொரோனால தான் குழந்தை பிறந்துச்சு.
இதுக்கு தான் கொரோனா கால புள்ள, கொரோனால புள்ள பிறந்துச்சா?
சார் ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன் சார். பெண்கள் பொறுப்பா இருக்கும்னு பெருமைப்பட சொல்றாங்க. அதை தாண்டி ஆண்களோட உழைப்புக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இந்த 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 கும்பாபிஷேகத்தை தாண்டி சொல்றேன். இந்த பகுதியில எனக்கு எப்படின்னு தெரியாது, கொங்கு மண்டலம்லாம் இங்க காவிரி டெல்டா பகுதி, இங்க திருவாரூர் சைடு நாகப்பட்டினம்லாம் வந்தீங்கன்னா நிறைய ஆண்கள் வெளிநாட்டுல போய் வேலை பார்ப்பாங்க சார். இங்க இருக்க வருமானம் பத்தலன்னு வெளிநாட்டுல போய் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பணத்தை இங்க ஊருக்கு அனுப்புவாங்க.
அவங்க அங்க ராயலா சந்தோஷமா இருக்காங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா நானே வெளிநாட்டுல வேலை பார்த்தவன். ஒரு சின்ன பத்துக்கு பத்து ரூம் தான் சார் இருக்கும். அந்த பத்துக்கு பத்து ரூம்ல பதினஞ்சு பேர் இருபது பேர் அடைச்சிக்கிட்டு அந்த ரூம்ல படுத்திருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஒரு நாள் மட்டும்தான் லீவ் வரும். அவங்க போட்டிருக்க அந்த வாரத்துல போட்டுற அத்தனை ட்ரெஸ்ஸையும் அந்த ஒரு நாள் துவைச்சு போட்டுட்டு சொந்த பந்தத்தை நேர்ல பார்த்து கூட பேச முடியாம தனக்கு பிறந்த குழந்தைய கூட வீடியோ கால்ல பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஆண்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற பணத்தால தான் ஒட்டுமொத்த குடும்பமே இங்க சந்தோஷமா இருக்குதுன்னு சொன்னா ஆண்களுடைய உழைப்புங்கிறது ஒரு மனுஷனுக்கு முதுகெலும்பு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் சார். நே பெண்கள் பெண்கள் பெருமை பேசுறாங்கல்ல, கண்ணதாசன் தான் சொன்னான், உள்ளே உயிர் வளர்த்து உதரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் முதலாம் அன்பையை சேர்த்தனைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறக்கென்றும் சொல்லாமல் சொல்லித்தரும் தேவதின் கோவில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. இருக்கின்ற பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற தெய்வம் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை. இதை ஒப்புக்கொள்வதே நேர்மைன்னு கண்ணதாசன் சொன்னா நாங்க ஏத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. இதை தாண்டி பிரசவ வலியை தாண்டி ஒரு மிகப்பெரிய வலி இருக்கு. என்ன தெரியுங்களா?
என்ன
இந்த மாதிரி ஒரு திருவிழாவுல ஒரு அப்பா, ஒரு ஆண் தந்தை தன்னுடைய அஞ்சு வயசு பையனுடைய விரலை பிடிச்சு கடத்தல கூட்டு போறாரு சார். அந்த பிள்ளை அங்க விக்கிற பொம்மையெல்லாம் பார்த்து, அப்பா எனக்கு அந்த பொம்மை வாங்கி கொடு, அப்பா எனக்கு அந்த அல்வா வாங்கி கொடு, அப்பா அந்த எனக்கு மிச்சர் வாங்கி கொடுன்னு சொல்லி அங்க இருக்கிற தின்பண்டத்தெல்லாம் கேக்குது. பெத்த அப்ப விவசாயி, வருமானம் சரியில்லை, தண்ணி இல்ல, விவசாயம் சரியில்லை, கையில காசு இல்ல. ஆனா பிள்ளை கிட்ட காசு இல்லைன்னு சொன்னா அந்த வளர்ற பிள்ளை தன்னம்பிக்கை இழந்துருமோன்னு சொல்லிட்டு அப்பா பொய்யா ஒரு காரணம் சொல்லுவார். தங்கம் அந்த பண்டத்தெல்லாம் பாரு ஈ மொக்குது, அப்பா உனக்கு அப்புறமே வேற முட்டாய் வாங்கி தரேன்னு பொய் சொல்லி அந்த குழந்தையை கூட்டு போயிடுவார். அந்த குழந்தை வீட்டுக்கு போய் அசதியில தூங்கிரும். ஆனா அந்த பெத்த அப்பனுக்கு தூக்கம் வராது. நடு ஜாமத்துல எந்திரிச்சு உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஏக்கத்தோட பார்த்துட்டு, என் பிள்ளை என்ன கோடி ரூபாய்க்கா ஏதோ கேட்டான், தின்பண்டம் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி கேட்டான், அதை கூட வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு இந்த வறுமை இருக்கேன்னு சொல்லி வேதனைப்படுறான் பாத்தீங்களா? அந்த வேதனை ஆயிரம் ஆயிரம் பிரசவ வலியை விட உயர்ந்த வலின்னு சொன்னா இந்த தந்தைக்கு ஈடு அந்த தாய் வந்து நிக்க முடியுமா சார்? அதனாலதான் இது சங்கமங்கிற திரைப்படத்துல ரொம்ப அழகா சொன்னா, இந்த தந்தையினுடைய பாசம் சாதாரண கிடையாது. ஒரு பையன் சாப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்தான் சார். முதல் மாச சம்பளம் ரெண்டு லட்சம் ரூபா. ஒரு கணவன் அந்த அந்த குடும்பமே வருஷம் பூரா கஷ்டப்பட்டாலும் அந்த சம்பளத்தை சம்பாதிக்க முடியாது. ஒரு ஆண் மகன் சாப்ட்வேர் இன்ஜினியர் பறிச்சுட்டு முதல் மாச சம்பளம் ரெண்டு லட்சம் ரூபா வாங்கிட்டு அவன் நினைச்சிருந்தா அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருக்கலாம். என்ன தெரியுமா பண்ணா, ரெண்டு நாள் ஆபீஸ் லீவ் போட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து அம்மா சமயக்கட்டுல இருந்தாங்க, அப்பா ஹால்ல உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தார், வயசானவர். அப்பாவை தாண்டி நேரா சமயக்கட்டு போய், அம்மா இங்க பார், என்னை கஷ்டப்பட்டு அப்பா நீ படிக்க வச்சீங்கல்ல, மொதல் மாச சம்பளம், அப்பா ரெண்டு வருஷம் விவசாயம் பார்த்தா கூட இந்த காசு பார்க்க முடியாது, நான் கஷ்டப்பட்டு என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சுங்க, எனக்காக அப்பா நிலத்தெல்லாம் வித்தாரு, அதனால இந்த ரெண்டு லட்சத்தை கொண்டு போய் அப்பாட்ட கொடுமா சந்தோஷப்படுவாருன்னு அம்மாட்ட கொண்டு போய் பையன் கொடுத்தான். உடனே அவங்க அம்மா சண்டைக்கு வந்து, ஏ உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருவாங்க அப்பாடா, இன்னைக்கு வயசாகி போய் அங்க உட்கார்ந்துருக்காரு, நீ சம்பாரிச்ச காசை அவர் கையில நீயே கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாரு, நேரா அவங்க அப்பாட்ட நீயே கொண்டு போய் குடுறான்னு சொல்லி அவங்க அம்மா சத்தம் போட்டுச்சு. அப்ப அந்த ஆண் மகன் என்ன தெரியுமா சொன்னா, ஏமா எனக்கு தெரியாதா, இப்ப அப்பாவை ஹால்ல தாண்டி தானே இங்க சமையல் கட்டு வந்தேன், எனக்கு கொடுக்க தெரியாது, நான் பரீட்சையில எக்ஸாம் எழுதுறப்ப எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், காசு கொடுப்பான்னு கேட்டேன். எங்க அப்பா கொடுத்தாரு, இப்படி வாங்கினேன். எங்க அப்பா அப்படி கொடுத்தாரு, நான் அப்படி வாங்கினேன். பைக்குக்கு பெட்ரோல் போடணும், போன் ரீசார்ஜ் பண்ணணும், பசங்களோட சேர்ந்து சினிமாவுக்கு போகணும்னு எனக்கு தேவைப்படுறப்பெல்லாம் என் பெத்த அப்பன்ட்ட காசு கேட்டேன். என் அப்பா இருக்கோ இல்லையோ கடனை உடனே வாங்கி எனக்கு கொடுத்தாரு. கொடுத்த என் அப்பங்கை மேல இருந்தது, வாங்கின பிள்ளை என் கை கீழே இருந்தது. இன்னைக்கு நான் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாரிச்சிட்டேன்னு இந்த காசு கொண்டு போய் அந்த பெரிய மனுஷன் கொடுத்தனா, கொடுக்கிற பிள்ளை என் கை மேல போயிடும், வாங்குற என் அப்பங்கை கீழே போயிடும். நான் உசுரோட இருக்க வரைக்கும் என் அப்பங்கையை கீழே போக விட மாட்டேன்னு சொல்றான் பாத்தீங்களா? அதுதான் சார் ஆண்களுடைய உழைப்பு. இந்த ஆண்களோட உழைப்புக்கு பெண்கள் ஒரு காலம் கிட்ட வர முடியாதுங்கிற காரணத்தினாலதான் சங்கமங்கிற திரைப்படத்துல இசையமைச்சது ஏ ஆர் ரஹ்மான், அவருக்காக வந்து பாடி கொடுத்தது எம் எஸ் விஸ்வநாதன். அப்ப அந்த எம் எஸ் சொன்னாரு, நான் அப்பன்டா நீ பிள்ளடா, உனக்காக இந்த அப்பா வந்து பாடுறேன்னு சொல்லி ஒரு தந்தை பிள்ளைக்கு அறிவுரை சொல்ற மாதிரி அந்த கதையை சொன்னாரு. அதனாலதான் நா முத்துக்குமார் தன்னுடைய கவிதை வரிகளை சொன்னாரு, திருவிழாக்களில் திருவிழாக்களில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு, திருவிழாவின் பொழுது அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு, இப்போதுதான் தெரிகிறது ஒரு சாமியின் தோளில் இருந்துதான் இன்னொரு சாமியை பார்த்தேன்னு சொல்லி நா முத்துக்குமாரே சொல்றாருன்னா இந்த ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடுனியா எதுவுமே கிடையாதுங்கிற காரணத்தினால எம் எஸ் வி அப்பாவாவும் ஏ ஆர் ரஹ்மான் பிள்ளையாவும் ஒரு பிள்ளைக்கு அப்ப சொல்ற பாடமா இந்த பாட்டை சமர்ப்பிச்சு ஆண்களோட உழைப்பே என்று சொல்லி விடைபெறுகிறேன். எப்படிமா கொடுத்த பாட்டு நாங்க? மலைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா மகனேவா. ஊருக்காக பாடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். ஊருக்காக இசைக்கும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவைகள் அழலறியாது, போர்க்களம் நீ புகும்போது புல் தைப்பது வாழறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பதேது அது ஏது, கலைக்கு ஒரு தோல்வியும் கிடையாது கிடையாது. ஆளாளை கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உம்ம காலடிக்கு முதல் வணக்கம், என் கால் நடமாடும் ஐயா உம்ம கட்டளைகள் ஒண்ணு வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது அது நிக்காது ஒரு போதும். அக வணக்க வணக்கமுங்கே, அக வணக்க வணக்கமுங்கே, வணக்கமுங்கே வணக்கமுங்கே என்று சொல்லு. கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கறி ஒடுமாங்க சுண்டகஞ்சி சுட்டால மக்காத்தல் நீர்மோர் பேத்தனி இளநீ இராத்துக்கு கடலம் கமரட்டு வெள்ளரிக்கா அவிச்சமட்டு ஆப்பாயில் இந்த பெண்களோட பொறுப்பு.
அ,
இது எல்லாமே டூப்பு. ஆண்களோட உழைப்பு தான் டாப்பு. நடுவரை எங்க அன்னைக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இங்க இருக்கிற ஆண்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நடுவர்களே எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடறோம்ல.
அ, அ,
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை சொல்லிட்டா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல.
அ.
நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. அரைகுறையா வாசிக்கிட்டு இருந்த இந்த கீபோர்டை சரியா வேலை செய்யலைங்கிறதுனால இங்க இல்லாம திருநெல்வேலி வரைக்கும் எடுத்துட்டு போய் ரிப்பேர் பண்ணி இன்னைக்கு சூப்பரா வாசிக்கிறாரு. ஒருவேளை நாளைக்கு ரிப்பேரா போனாலும் கூட திரும்பவும் சலிக்காம திருநெல்வேலி கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வர்றாருன்னா ஆண்களுடைய உழைப்பே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு, கீபோர்டு பேச்சு நல்லா பேசிருக்க. ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். பேராசிரியர் ரப்பு, ஆண்களின் உழைப்பு பெண்களுக்கு பொறுப்பே இல்லைங்கிற. ஒரு காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள. ஒரு காலத்துல பிறந்த ஊரா புள்ள, இப்ப பிறக்க ஊரா கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்கம் அழுவும், புள்ள ஒரு பக்கம் அழுவும். இதாண்டா பிரசவ வார்டுன்னு குழந்தை பிறந்த போய் பார்த்துட்டு வந்தான். போன மாசம் என் குழந்தையா குழந்தை பிறந்துச்சு. ஏ எனக்கு ஏன்டா ஆள் சொல்ல, சகலைக்கு போய் சொல்லுங்க. குழந்தை பிறந்த பார்க்க போறோம். தாய் அழுவல, புள்ளை அழுவல, புருஷன் கிடந்து அழுது கிடக்குறான். நீ ஆண்டா அழுகுறான்னு கேட்கிறேன். ஆபரேஷனுக்கு எண்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும், நான் தாண்டா அவன் கிடந்து அழுது கிடக்குறேன். அதையும் பிரிச்சு விட்டுருக்கானுங்க பாருங்க. முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவத்துக்கு நான் கட்டுவேன், நீ கட்டு, உனக்கு பிரசவமே வேணாம், பேசாம ஓரமா உட்காந்துரு, கொன்னே உரிமை உன்னையெல்லாம் கொள்ள வெறியில இருக்கேன். இப்ப வாழ்க்கையில் எங்கே நிம்மதி இருக்கு? போட்டி பொறாமை. எங்க அம்மா போன மாசம் ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க. என் பொண்டாட்டி சொல்றா, அடுத்த கல்யாணத்துக்கு நான் தான் போவேன். போன வாரம் எங்க அம்மா ஒரு இளவு வீட்டுக்கு போச்சு, சாவு வீட்டுக்கு. இவ சொல்றா, அடுத்த இளவுக்கு நான் தான் போவேன். எவன் ஜாவானே உட்காந்துருந்தேன். அதே மாதிரி நேற்று ஒருத்தன் செத்துட்டான். நான் சொன்னேன், உனக்கு தான் ஒப்பாரி வச்சு அழுவ தெரியாதுரி, எப்படி அழுவாயின்னு கேட்டேன். அதெல்லாம் டெக்னிக் இருக்குன்னு செல்போனில் யூடியூப்பில் ஒப்பாரின்னு பதிவு பண்ணி சாக்கெட்டில் போட்டுக்கிட்டு சாவு வீட்டுல போய் கட்டி பிடிச்சி அழுதுக்கு இருந்திருக்கா. இவங்களுக்கு போட்டு அமுக்குன்னு அமுக்குல டச்சு மாறி போய் அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டு ரெண்டு செத்த வந்துருச்சு உட்காந்துட்டான். அடி சனியை முடிச்சிடும், உங்க இம்சா வாங்காம தானடி நான் போய் சேர்ந்தேன், இங்கே வந்து இம்சையை கொடுக்குறேன். இப்ப செல்லு ஏன் ஜாக்கெட். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல கிடக்க எங்க நிம்மதியா வாழ முடியுது? பொறுப்பு இருக்கா பெண்கள்கிட்ட? என்ன பொறுப்பு இருக்கு கேட்டிருக்கார், புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்ல சுடுதண்ணி பேச்சாளர் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் மிகப்பெரிய சிந்தனையாளர், ஆன்மீக பேச்சாளர்.
ஹலோ.